வீட்டிற்கு மணல் அள்ளுவதற்கு வந்தவர்கள் மணல் மேட்டை கரைத்து மணலை அள்ளி வண்டியில் ஏற்றினார்கள். அதன் பிறகும் மணல் அள்ளுவதற்காக மண்வெட்டியால் பூமியை வெட்டுவதற்கு முயற்சித்த போது ஏதோ ஒரு பொருள் மீது வெட்டப்படுவது போல் உணர்ந்தனர். உடனே மிகவும் ஜாக்கிரதையாக ஓங்கி வெட்ட அப்பொழுது வெட்டப்பட்ட இடத்தில் இருந்து குருதி பீறிட்டு வழிந்தது. அதிர்ச்சி அடைந்தவர்கள் உடனே கைகளால் பரபரவென அந்த இடத்தை தோண்டத் தொடங்கினார்கள். அங்கே ஒரு மனித தலை தென்பட்டது. மனிதனின் தலையில் மண்வெட்டி பட்டதால் குருதி வந்திருக்கிறது என்றதும் அதிர்ச்சி அடைந்தனர். ஏனென்றால் உயிருடன் இருக்கும் மனிதனை வெட்டும் பொழுது வருவது போன்ற இரத்தம் சூடாக வெளியேறியிருந்தது. உடனே முழு மணலையும் விலக்கி பார்த்தபோது அதிசயத்தை கண்டனர். ஆற்று மணல் அள்ளிச் சென்றவர்கள் வெட்டப்பட்ட இடத்தில் தோண்டியபோது ஒரு மனிதன் தியான நிலையில் இருப்பதைக் கண்டனர். அப்போதுதான் அவர் தியான நிலையில் தண்ணீரில் மூழ்கிய sri sadhasiva pramendrar என்பதை அறிந்தனர். அந்த நேரத்திலும் ஸ்ரீ சதாசிவம் ஆழ்ந்த நிலை தியானத்தில்தான் இருந்தார். அப்பொழுதும் அவரை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ளாமல் தியான நிலையில் இருந்தார். ஊர் மக்கள் sri sadhasiva pramendrar உயிருடன் இருக்கிறார் என்பதை அறிந்ததும் ஆனந்தமடைந்தனர். உணவு இல்லாமல் காற்று இல்லாமல் உயிர் வாழும் சக்தி வேறு எவருக்கும் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்பதால் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரரை மக்கள் சித்த பெருமானாக பார்க்கத் தொடங்கினார்கள். ஆனால் அப்போதும் அவர் ஞான நிலையில்தான் இருந்தார். தியான நிலையில் இருந்த சதாசிவ பிரம்மேந்திரரை ஆற்றில் இருந்து தூக்கி வந்து கரையில் இருந்த மரத்தடியில் வைத்தனர். அப்பொழுதும் வெள்ளம் கரை புரண்ட நேரத்தில் எந்த நிலையில் தியானத்தில் இருந்தாரோ அதே நிலையில்தான் இருந்தார். உடனே அவருக்கு அபிஷேகம் செய்து விழிக்க வைத்து வயிறு நிரம்ப உணவு படைத்தனர். கண் விழித்த ஸ்ரீ சதாசிவம் அனைவரையும் பார்த்து புன்னகை புரிந்தார். கொஞ்சமாக உணவு மட்டும் எடுத்து வாயில் வைத்தார். கண்களை மூடிக்கொண்டார். மீண்டும் தியான நிலையில் ஆழ்ந்து விட்டாரே, இனி எப்பொழுது விழிப்பாரோ என்று மக்கள் ஆச்சரியத்துடன் காத்திருக்க, சட்டென எழுந்த பிரம்மேந்திரர் கால்போன திசையில் விறுவிறுவென நடைபோட்டு கூட்டத்தினரின் கண்களில் இருந்து மறைந்தே போனார். நெரூர் சமாதியில் இருந்து அத்தனை மக்களுக்கும் அருள் பாலிக்கும் ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திரருக்கும் புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவிலுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு என்பது மிகச் சிலருக்குத்தான் தெரியும். அது என்ன தொடர்பு, எப்படி உருவானது என்று வரலாற்றை புரட்டி பார்க்கலாம். தஞ்சையிலிருந்து கிழக்கே சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது புன்னைநல்லூர் என்ற ஊர். தஞ்சை மாரியம்மன் என்று அழைக்கப்படும் இந்த ஊர் மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். அதனால்தான் இந்த அம்மனை இந்துக்கள் மட்டுமன்றி மற்ற மதத்தினரும் வந்து கும்பிட்டு அருள் பெற்றுச் செல்கின்றனர். இத்தனை பெருமைமிகு திருக்கோவில் உருவாக sri sadhasiva pramendrar முக்கிய காரணமாக இருந்தார். அப்போது தஞ்சையை ஆண்டு வந்த மராத்திய மன்னன் துளஜாவின் பெண் குழந்தைக்கு திடீரென கண்ணில் வலி உண்டானது. அதற்கு வைத்தியம் பார்க்க முற்பட்ட நேரத்தில் அவள் கண்ணில் இருந்து ரத்தம் கசியத் தொடங்கியது. மராத்திய மன்னன் துளஜாவின் ஒரே பெண் குழந்தைக்கு கண்ணில் இருந்து ரத்தம் வந்ததும் அனைவரும் பதறினார்கள். அரண்மனை வைத்தியர் எத்தனையோ வைத்தியம் செய்தும் கண்ணில் இருந்து வழியும் இரத்தத்தை நிறுத்த இயலவில்லை. வைத்தியம் தோற்றுப்போனது. கண்ணில் இருந்து ரத்தம் வழிவதை நிறுத்த எங்களால் எதுவும் செய்ய இயலவில்லை என்று வைத்தியர்கள் ஒரு கட்டத்தில் கைவிரித்தனர். நேரடியாக சமயபுரம் மாரியம்மனிடம் சரணடைந்தான் மன்னன். தன்னுடைய மகளின் கண்ணை குணப்படுத்துமாறு மன்றாடி கேட்டுக்கொண்டான். தன்னுடைய மகளின் கண்ணை குணப்படுத்தினால் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு தங்கத்தால் கண் செய்து தருவதாக நேர்த்திக்கடன் போட்டான். தன்னையே தஞ்சம் என்று நம்பி வந்த மராத்திய மன்னனை சமயபுரம் அன்னை காப்பாற்றினாளா என்பதை பார்க்கலாம். பக்தி செலுத்துபவரிடம் பாகுபாடு பார்க்கும் பழக்கம் கடவுளுக்கு கிடையாது. அதனால் தன்னையே தஞ்சம் என்று நம்பி வந்த மராத்திய மன்னன் துளஜாவுக்கு அருள்பாலிக்க முடிவு செய்தாள் அன்னை மாரியம்மன். அதோடு இன்னொரு நாடகமும் ஆடத் தொடங்கினாள். மன்னன் தூங்கிய நேரத்தில் அவன் கனவில் அருள் புரிந்தாள் சமயபுரம் அன்னை. நீ என்னை தேடி வந்து தரிசனம் செய்தால் உன் பெண்ணின் கண்ணோய் குணமடையும். அதற்காக நீ என்னை தரிசனம் செய்வதற்கு சமயபுரம் வர வேண்டாம். உன் ராஜ்யத்தில் புன்னை மரக்காட்டில் உனக்காக காத்திருக்கிறேன். என்னை கண்டுபிடித்து தரிசனம் செய் என்று சொன்னாள். கண்விழித்து பார்த்த மன்னன் தன் மகளுடைய கண் குணமடையும் நேரம் நெருங்கிவிட்டது என்பதை உணர்ந்தான். அன்னை தனக்கு இட்ட கட்டளையை நினைத்து பார்த்து புன்னை மரக்காடு எங்கே இருக்கிறது என்று கேட்க அத்தனை அதிகாரிகளும் விழித்தனர். என்ன செய்வது என்று யோசித்தான் அரசன். மராத்திய மன்னன் துளஜாவின் ராஜ்யத்திற்கு உட்பட்ட பகுதியில் புன்னை மரக்காடு என்று ஒரு ஊர் இல்லை.
என்று அத்தனை அதிகாரிகளும் உறுதிபடச் சொன்னார்கள். ஆனால் அன்னை சொன்ன சொல் தவறாக இருக்காது என்று உறுதியாக நம்பினான் அரசன். அவனுக்கு அன்னை மீது அத்தனை நம்பிக்கை. அதனால் மற்ற எவரையும் நம்பாமல் அரசனே குதிரை மீதேறி புன்னை மரக்காடு தேடிப் போனான். பல்வேறு பகுதிகளுக்கும் சென்ற அரசனால் புன்னை மரக்காட்டை கண்டறிய முடியவில்லை. ஆனாலும் மனம் தளராமல் பல்வேறு திசைகளிலும் சுற்றி சுற்றி அலைந்தான். ஒரு நாள் தஞ்சை நகரத்தில் இருந்து சில கல் தொலைவில் குதிரையில் வந்து கொண்டிருந்தான் அரசன். அன்னை மாரியம்மனை மனதில் நினைத்து கொண்டு குதிரையில் சென்றவன் கண்ணுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை கண்ணில் பட்டது. யாருமற்ற அனாந்தர வனத்தில் இந்த பெண் என்ன செய்கிறாள் என்று ஆச்சரியமானான். புன்னைவனக் காடு தேடி பல்வேறு இடங்களுக்கும் சென்று திரும்பிய மன்னன் துளஜா கடைசியாக தஞ்சை நகரத்திற்கு அருகே குதிரையில் சென்று கொண்டிருந்தான். அப்பொழுது யாருமற்ற வனாந்திரத்தில் ஒரு அழகான பெண் குழந்தை நிற்பதை பார்த்தான். வழிதவறி வந்த குழந்தை என்று நினைத்தான். உடனே அந்த குழந்தையிடம், வழிதவறி வந்துவிட்டாயா? வா, உன்னை சரியான இடத்தில் சேர்க்கிறேன் என்றான் மன்னன். அதற்கு குழந்தையோ, நீங்கள்தான் வழி தெரியாமல் சுற்றுகிறீர்கள் என்று நினைக்கிறேன். அதோ என்னுடைய வீடு அங்கேதான் இருக்கிறது என்று கைகாட்டினாள். அங்கே வீடு எதுவும் தெரியவில்லை என்பதால் மன்னனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அங்கே எந்த வீடும் தெரியவில்லையே என்று கேட்டான். நன்றாக பாருங்கள், அந்த புன்னைவனக் காட்டில்தான் என் வீடு இருக்கிறது என்று தெளிவாக உச்சரித்தாள் அந்த குழந்தை. அந்த புன்னைவனக் காட்டில்தான் என்னுடைய வீடு இருக்கிறது என்ற வார்த்தை மன்னன் துளஜாவின் உடலுக்குள் மின்சாரம் பாய்ச்சியது போல் இறங்கியது. ஓ, இது தெய்வக் குழந்தையோ, நமக்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறதோ என்ற எண்ணத்தில் குழந்தையை திரும்பி பார்த்தான் மன்னன். குழந்தை நின்ற இடத்தில் யாருமே இல்லை. ஒருவேளை கைகாட்டிய திசையில் போயிருக்கலாம் என்று வேகமாக குதிரையில் இருந்து இறங்கி அந்த குழந்தை கைகாட்டிய திசையை அடைந்தான். அங்கே ஒரு பெரிய புற்றுதான் வளர்ந்திருந்தது. இந்த புற்றைத்தான் தன்னுடைய வீடு என்று அந்த பெண் குழந்தை காட்டியதா? அந்த பெண் குழந்தை எங்கே? எதற்காக இதனை தன் வீடு என்று சொல்ல வேண்டும்? அன்னை கனவில் வந்து சொன்னதற்கும் இதற்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கிறதா என்று புரியாமல் தடுமாறினான் மன்னன். புன்னை மரமும் அருகே ஒரு புற்று மட்டுமே இருந்தது. அன்னை கனவில் சொன்னதற்கும் இந்த புற்றுக்கும் என்ன தொடர்பு? அந்த பெண் குழந்தை யார் என்ற கேள்வியுடன் தடுமாறினான் மன்னன் துளஜா. அப்போதுதான் அந்த புற்றுக்கு அருகே ஒரு மரத்தின் கீழ் சித்தர் ஒருவர் ஆழ்ந்த தியானத்தில் இருப்பதைக் கண்டான். உடலில் ஆடையின்றி, உலக சிந்தனையின்றி, தெய்வ சுரூபம் போன்று ஆழ்ந்த அமைதியுடன் தியானம் செய்யும் நபரை எழுப்பி கேள்வி கேட்க தயங்கினான். ஆனால் தன்னுடைய கேள்விக்கு பதில் சொல்வதற்கு இவரால்தான் முடியும் என்ற சிந்தனையும் மன்னனுக்கு தோன்றியது.
அதனால் தியானத்தில் இருந்த ஞானியை வணங்கி நின்றான். அவரை எழுப்பினால் கோபப்படலாம் என்பதால் அவருக்கு தொந்தரவு கொடுக்காமல் அவருக்கு எதிரே வணங்கிய நிலையில் நின்று கொண்டிருந்தான் மன்னன். அவராக கண் திறக்கட்டும் என்று காத்திருந்தான்.